யாத்ராகமங்களின் புஸ்தகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாத்திராகமம் இரண்டு ஒன்பது. பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிள்ளைகளுக்காக நம்ம கட்டாயம் ஜெபிக்கணுமான்னா ஆமா, ஆண்டவர் அவர் வாயாலேயே சிலதெல்லாம் சொல்லி இருக்கிறார். அதுலெல்லாம் நம்ம அதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ரெண்டாம் பட்ச கருத்தே கிடையாது. சிலுவை பாடு மரணங்கத்தின் போது ஆண்டவர் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு வரும்பொழுது நம்ம ஸ்திரீகள் நம்ம ஸ்திரீகள் நமக்கு தான் அழுகிறதுக்கு சொல்லியே கொடுக்கறது கிடையாது. வாய் பேசுறதும் அழுகிறதும் நமக்கு கை வந்த கலை. அப்படியே இல்லாத மாதிரி சிரிக்கிறீங்க எல்லாரும் அப்படிதான். ஆமாம், அழுதுருவோமா? நான் இன்னும் கொஞ்ச நேரம் பேசணுன்னா அழுதுருவீங்க. அந்த அளவு நம்ம ஒரு ஒரு இளகிய மனம் படைத்தவர்கள். அப்போ போய் அழறாங்க. யாருக்காக அழுறாங்க? ஏசப்பா நீங்கள் போய் இப்படி சிலு அந்த சிலுவை காட்சியை பார்த்தா நம்மளே கொஞ்சம் அழுதுருவோம். ஆமாவா? அழுகும் போது ஏசப்பா என்ன சொல்கிறாரு? சே, how much you love மீன்னு சொல்லலை, எனக்கு அழுதது போதும் உங்களுக்காகவும். அங்கே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? பிள்ளைகளுக்காக. வேதத்தில் எங்கெல்லாம் பிள்ளை பிள்ளைன்னு வருதோ அந்த வார்த்தை ஆங்கிலத்தில் லேப் லே லேடுன்னு சொல்லப்படுது, எல்ஏடின்னு சொல்லப்படுது, லேட். அந்த லேடுன்னா என்னன்னா கொஞ்சம் வளர்ந்த குமாரர், அந்த டீனேஜ் வருது இல்லையா, அந்த பிள்ளைகளை, குழந்தைகள் அல்ல, அதற்கு அடுத்த பருவம், அந்த பருவத்தை தான் குறிக்குது அந்த வார்த்தை. அப்போது உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள்னா குழந்தையா இருக்கும்போது நம்ம அதுக்கு ரொம்ப நம்ம அழ வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளே பார்த்துக்குவோம். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனையே இல்லை, அது சிக்க கூட ஆகாது. நம்ம சிக்கானாலும் அது சுகமாக இருக்கும். குழந்தையா பிறந்த பிறகு நம்ம அதனுடைய நலனில் தான் அக்கறை படணும். மற்றபடி கேரக்டர் வைஸ் அவங்க எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு அப்போ கவலை வராது. ஆனால் இந்த ஒரு பதிமூணு வயதுலேருந்து இருபத்தைந்து வயது இருக்குது இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா கிட்ட இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு பெண் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், பதிமூன்று வயது முதல் இருபத்தி நான்கு வயது வரைக்கும் அவங்க எதை செய்கிறாங்களோ அதை தான் வாழ்நாள் முழுக்க செய்ய போகிறாங்க. சில டைம் வயிற்று கரைக்குது இல்லை, ஐயோ ஃபோனே கதின்னு உட்காந்துருக்கானே, காலமெல்லாம் எப்படியோ உட்காந்துருவானோ. பயப்பட வேண்டாம், நான் தான் முதலே சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் பண்ணுற ஜெபம், இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்கள், இன்னைக்கு என் பிள்ளைக்காக நான் பண்ணுற ஜெபம் அவன் ஆயுசுக்கும் அவனுக்கு கேடகமாக இருக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல் ஜெபத்தை நம்ம பண்ண போகிறோம். இன்னைக்கு ஆண்டவரை நான் முதலே வர சொல்லிட்டேன். நீங்கள் யார் என்ன இந்த ஆலய வளாகத்துக்குள்ளே ஜெபிச்சாலும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் விட்டுறக்கூடாது ஏசப்பான்னு ஏசப்பாக்கே ரூல்ஸ் போட்டு வந்திருக்கேன். நம்ம பண்ண ஆண்டவர் கேட்பார் தானே. சூரியன் நிற்கணும் அப்படின்னு ஒரு மனுஷன் சொன்னான், நின்றுச்சா?
ஆயலோன் மேலே, பள்ளத்தாக்கு மேலே யோசுவாக்கு நின்னுச்சா? அப்புறம் யோசுவா பேச்சை மட்டும் கேட்குறாரு, என் பேச்சை கேட்க மாட்டாரா? கேட்காட்டி சண்டை போடுவோம்ல. ஆமாம், அதனால ஏசப்பாட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், இந்த நேரத்தை யாருமே வீணாக்கிற வேண்டாம். நீங்கள் என்ன ஜெபிச்சாலும் இன்னைக்கு ஆண்டவர் கேட்பார். அதனால கவலைப்படுறதுக்காக நான் சொல்லலை. அந்த பதிமூணு வயது முதல் இருபத்தி நான்கு வயதுக்குள்ளதான் அவங்களுடைய முழு கேரக்டரும் டிசைன் ஆகப்படுது. அந்த வயசுல ரொம்ப ஜெபிக்கணும். குழந்தைக்கா இருக்கும் பொழுது கூட நம்ம பைபிளெல்லாம் படித்தாலே, நீ வேதத்தை மறந்தாதான் ஆண்டவர் பிள்ளைய மறப்பான்றாரு. நம்ம பைபிளை படித்து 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 அங்கேயும் பிள்ளை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த ரொம்ப கை குழந்தையா இருக்கும் பொழுது அவங்களுக்காக ஜெபிக்கிறத விட எக்ஸ்ட்ரா நம்ம எப்போ ஜெபிக்கணும்? அவங்க பிள்ளைகள் ஆகும் பொழுது பதிமூணு வயது, அந்த பத்து வயது தாண்டி திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைக்காக ரொம்ப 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 ஜெபிக்கிறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் பர்பஸாக அவர் வாயால் சொல்லிட்டாரு, உன் பிள்ளைகளுக்காக சும்மா ஜெபம் பண்ணக்கூடாது. எப்படி ஜெபிக்கணும்? அழுது அழுது ஜெபிக்கணும் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் சொல்லிட்டார். இங்கே ஆண் பிள்ளைகள், எபிரேய ஆண் பிள்ளைகள் சங்கரிக்கப்படுகிற சூழ்நிலையில மோசேயினுடைய தாய் பேர் என்ன? யோகபேத். யோகபேத் அம்மா என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிள்ளை அதை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. அது ரொம்ப அழகா இருக்குன்னு கொல்ல மனசு வராம மருத்துவச்சிகள் விட்டுட்டாங்களோ என்னவோ தெரில. அந்த பிள்ளைய மூணு மாசம் வரைக்கும் பத்திரமா பத்திரமா பாதுகாக்கிறாங்க. இதுக்கு மேல பாதுகாக்கிறதுக்கு தைரியம் அதுதான் வீர் வீர்னு கத்துமே. அழகா நாணல் பெட்டியில வச்சு நதிக்குள்ள விட்டுட்டாங்க. இப்போ அந்த அந்த பெட்டியை பார்க்கறது யாரு? அந்த பெட்டி அழகாக இப்படி அசைஞ்சு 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 மிதந்துக்கிட்டே போகுது. எவ்வளோ நேரம்லாம் தெரியாது. பசி எடுத்தது கத்துச்சுன்னா அது எங்கன்னா போய் சிக்கி கவுந்தாலும் போச்சு. ஆனால் எவ்வளோ பாதுகாப்பாக வைக்க முடியுமோ கீழ் பூசி வச்சுட்டாங்க. இப்போ பார்வோனின் குமாரத்தி ஸ்நானம் பண்ணும்படி வருகிறாள். அவ பார்க்கிறா, தூரத்தில் என்னமோ மிதக்குதே, தாதிமார்களெல்லாம் போய் எடுத்துட்டு வா. திறந்து பார்த்தா என்ன? குழந்தை, ஆண் குழந்தை. விருத்த சேதனம் பண்ணதை பார்த்துருக்குறாங்க. பார்த்தவொடனே ஓ இது எபிரேய குழந்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா எகிப்தியர்கள் விருத்த சேதனம் பண்ண மாட்டாங்க. அப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கரெக்டாக மிரியாம் மோசேயினுடைய அக்கா என்ன பண்ணுறாங்க, வந்து மேடம் மேடம், நான் என் பாஷையில் சொல்கிறேன், மேடம் மேடம் இந்த குட்டி தம்பிக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு மம்மியை நான் கூட்டிகிட்டு வரட்டா? ஏதோ ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வர போகிறான்னு இந்த அம்மா நினச்சாங்க. ஆனால் அந்த ஓன் மதர் யோகபேத்தையே கூட்டிகிட்டு வர்றா. வந்தோடனே, oh are you a lactating mother, okay இந்த ஆன்ட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன வார்த்தை? இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திரு, நான் உனக்கு, யாருக்கு? பெத்த அம்மாக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளைங்களை பெற்ற அம்மா.
ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திரு, நான் உனக்கு சம்பளம் தருகிறேன். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரை பார்த்து சொல்றாரு. பயாலஜிக்கல் பேரண்ட் யாரு? நம்ம தான். என் பிள்ளைய நான் வளர்க்க எனக்கு சம்பளமா, கரும்பு தின்ன கூலியா? ஜோமாண்டி வந்து எனக்கு குழந்தைங்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும் பொழுது அடிக்கடி வந்து பார்த்துக்குவா பார்த்துக்குவாங்க. அவங்கள நம்பி நான் கொடுத்துட்டு போவேன். நான் தயங்கி தயங்கி கேட்பேன், ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுறவங்க. அம்மா ஜூடா ஜோச்சு கொஞ்சம் இன்னைக்கு பார்த்துக்க முடியுமா? அப்போது அவங்க எத்தனை தடவை சொன்னாலும் சொல்கிற ஒரே வார்த்தை, கரும்பு தின்ன கூலியா அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் பிள்ளைய நான் வளர்க்க எனக்கு கூலி கொடுக்குறியா? உண்மையா ஆண்டவர் பிள்ளைகளே, இப்பிள்ளை என்னதுதான், ஆனால் நான் பெத்தேன், but the child is belongs to God. You know, உங்கள் குழந்தை தான், நீங்கள் கொலை பண்ண முடியுமா? போய் கம்பி எண்ண வேண்டியதுதான். ஏன் குழந்தை நான் பெத்த நான் கொல்லுவேன்னு சொல்ல முடியுமா? பெற்றாலும் அந்த குழந்தை எப்போ பர்த் சர்டிஃபிகேட் வருதோ அதுக்கு அரசாங்கத்தினுடைய சொத்து அது. அந்த குழந்தைய உங்களுக்கு ரொம்ப திட்டவே உரிமை இல்லை தெரியுமா? பிடிச்சிட்டு போயிடுவாங்க இப்போல்லாம் சைல்டு லைனில் ஃபோன் பண்ணால். இனி அந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் நம்ம தேசத்துக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆமாம், ரொம்பலாம் எதுவுமே செய்யவே முடியாது. பண்ண வேண்டியதெல்லாம் ஆண்டவர் சொன்னார், உன் பிள்ளைக்காக அழுணும், உக்காந்து அழணும், ஜெபிக்கணும். அதுக்காக தான் இந்த நாள். ஆனால் இது இந்த ஜெபம் உங்களை பாதுகாக்கும். அதுக்கு நீ இனிமே ஜெபிக்க வேண்டான்னு நான் சொல்லலை, நம்ம ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆமாவா? ஆண்டவர் கொடுத்துட்டார்ல.